இப்போ வந்து காவேரிக்கு அடிபட்டதை பார்த்தோன்னே விஜய் வெளியில் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன இப்படி ஆச்சு, என்ன தான் பண்ணினேன், என்ன நடந்துச்சு அப்படின்னா, இல்லைங்க வண்டி எடுத்து இந்த மாதிரி மோதிருச்சு அப்படின்னோடனே, எதுக்கும் என்னை கூப்பிட வேண்டியதுதானே, எதுக்காக நீயா வந்து போகிற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. என்ன தான் வேணும், எதுக்காக போனேன் அப்படின்னோடனே, இந்த மாதிரி தண்ணி இது பண்ணுறதுக்காக, தண்ணி இல்லை சுத்தமாக, அதனால தண்ணி வாங்கலான்ட்டு போனேன் அப்படின்னோடனே, தண்ணி தான் உள்ளே இருந்துச்சு அப்படின்னோடனே, இல்லை இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க காவேரி. இப்போ வந்து உள்ளே வந்து ஃபஸ்ட் எய்ட் இருக்கும் முதல்ல அதை பண்ணிடலாம், அதை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டலாம் அப்படின்னா, காவேரி இல்லை இல்லை வேணாம் வேணாம், ஃபஸ்ட் எய்ட்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி பதறி போகிறாங்க. நம்ம நேராக வந்து ஹாஸ்பிட்டலே போயிடலாம் விஜய் அப்படின்னு சொல்ல, இல்லை காவேரி ரத்தம் கொட்டுது, நான் சொல்கிறத கேளு அப்படின்னா, கையில் கர்ச்சீஃப் இருக்குது, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு காவேரியே சொல்லிடுறாங்க. இதனால வந்து விஜய் சரி சரி கவலைப்படாத ஹாஸ்பிட்டலே போயிடலாம் அப்படின்னா டக்குன்னு வந்து லாயர்கிட்ட சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, இந்த சைன் வாங்குற விஷயம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து தள்ளி வச்சிடலாம், நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா, அப்பாடா அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. ஒரு வழியாக லாயர் வந்து அனுப்பியாச்சு, சைன் போடுறது இதாகிடுச்சு, நான் சைன் போட்டால் தானே டிவோர்ஸ் கொடுப்பீங்க, நான் வந்து சைன் போட மாட்டேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இப்போ நிம்மதியாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு செக் பண்ண உடனே காவேரிக்கு வந்து இது மாதிரி ஒரு மைல்டான ஒரு அடிபட்டிருக்கு, ரொம்ப பெரிய காயம்லாம் கிடையாது, கொஞ்சம் தண்ணி படாமல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கட்டெல்லாம் போட்டு விடுறாங்க காவேரிக்கு. இதனால் விஜய் வந்து சொல்கிறார், நான் ரொம்ப துடிச்சு போயிட்டேன் காவேரி, எதுக்கு தனியாக இப்படி போயிட்டு காவேரி கார் எடுத்து நீ வந்து மோதிக்கிட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு விஜய். ஸோ விஜய் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க காவேரி, இந்தளவுக்கு பாசம் வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நமக்கு டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், எப்படி நம்மளை பிரிஞ்சு இவரால் இருக்க முடியும், நான் கையெழுத்து போட்டால் தானே டிவோர்ஸ், நான் தரவே முடியாது, உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, உங்கள் அன்பு பாசம் எல்லாமே வேணும் அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. இவரை பிரிஞ்சு நம்மளால் போகவே முடியல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. தாத்தா பார்த்துட்டு வந்து ஷாக் ஆகுறாரு, என்ன ஆச்சு அப்படின்னா அடிபட்டுருச்சுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது, சரி சரி நான் ராகினியை இந்த மாதிரி நான் காவேரியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அதெல்லாம் இல்லை, என்னோடய பொண்டாட்டி நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு தாங்கி தாங்கி கூட்டிகிட்டு போகிறாரு ஒரு பக்கம். ஸோ இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து ராகினி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இப்படி தாங்குறானே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் விஜய் காவேரி கூட்டிகிட்டு ரூமுக்கு போனதுக்கப்புறமா தாத்தாட்ட கேட்குறாங்க, என்னாச்சு தாத்தா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அடிபட்டுருச்சு காவேரிக்கு, அதான் விஜய் வந்து பார்த்துக்கிறான், கார் ஓட்டும் போது இது பண்ணியிருக்க அப்படின்ன உடனே, ஐயோ இப்படி தாங்கினானா எப்படி காவேரி இந்த வீட்டை விட்டு விரட்டுறது, அவளுக்கு இன்னும் திமிரு ஜாஸ்தி ஆகிடுமே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க ராகினி. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.